إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. صبحكم ومساكم. فقد قال النبي عليه الصلاة والسلام بعثت أنا والساعة كهاتين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل أجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. فذكر بالقرآن من يخاف وعيد. அல்லாஹ்வை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை அல்லாஹ்வின் திருப்தியை நோக்கமாக கொண்டு அதனை பின்பற்றி மரணித்துவிட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே சத்தியத்தை உள தூய்மையுடன் பின்பற்றி மரணிக்கவிருக்கின்ற அத்தனை முஸ்லிம்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. அவர்கள் அனைவரையும் அவனது அருளால் அவனது உயர் சுவனங்களிலே நுழைவித்தருள்வானாக. படைத்தவனை ஏற்று அவனது வழிகாட்டலில் முஸ்லிமாக வாழுகின்றவர்களுக்கு அவனது உபதேசங்களில் ஒன்று அல் குர்ஆனின் 5வது அத்தியாயத்தின் முதலாவது வசனத்திலே காணப்படுகின்றது. ஈமான் கொண்டவர்களே என விழித்து இந்த விடயத்தை அல்லாஹ் கூறுகின்றான். இந்த அத்தியாயத்தில் அடிக்கடி ஈமான் கொண்டவர்களே என அழைத்து, ஈமான் என்பது வெறும் வார்த்தை அல்ல, வாழ்க்கையை செப்பனிடுகின்ற சாதாரண மனிதத்துவத்திலிருந்து வானவர்கள் போன்ற உயர் அந்தஸ்திற்கு அழைத்துச் செல்லுகின்ற ஒரு கொள்கைதான் என்பதை இந்த அத்தியாயத்திலே அல்லாஹ் உணர்த்துகின்றான். இவ்வாறு மனிதனை புனிதனாக்குகின்ற இஸ்லாம் என்ற கொள்கையின் அடிப்படை முதல் பல்வேறு சந்தர்ப்பங்களில் நாம் செய்கின்ற ஒரு செயலை பற்றி இந்த அத்தியாயத்தின் முதல் வசனத்திலே கூறுகின்றான். என்ன கூறுகின்றான்? யா ஆமனு அவ்ஃபு பில் உகூத், ஈமான் கொண்டவர்களே உடன்படிக்கைகளை பூரணமாக்குங்கள், நிறைவேற்றுங்கள், முழுமைப்படுத்துங்கள் என அல்லாஹ் கூறுகின்றான். இஸ்லாம் என்பது உடன்படிக்கையில் இருந்துதான் ஆரம்பிக்கின்றது. வெறும் கலிமாவில் இருந்து ஆரம்பிப்பதாக அதிகமானவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நபியுடைய காலத்திலே இஸ்லாத்தை ஏற்க வருகின்றவர்களிடம் அது கலிமா சொல்வதாக இருந்தால் கூட அல்லாஹ் இறக்கிய வஹியை பின்பற்றுவதற்காக நபியின் தலைமைத்துவத்தில் ஒன்றுபட்ட கூட்டமைப்பு, அந்த கூட்டமைப்பிலே தன்னை இணைத்துக் கொள்வதற்கு உடன்படிக்கை செய்வதிலிருந்துதான் இஸ்லாம் ஆரம்பிக்கின்றது. அதாவது குர்ஆனும் அதன் விளக்க உரையான சுன்னாவையும் நான் ஏற்று நடப்பேன் என்பதுதான் அந்த உடன்படிக்கையின் சுருக்கமாகும். இவ்வாறு இஸ்லாத்திற்காக உடன்படிக்கை செய்வது முதற்கொண்டு ஒரு முஸ்லிம் செய்கின்ற எத்தனையோ உடன்படிக்கைகள் இருக்கின்றன. அக்துன் நிக்காஹ் என்று சொல்வார்கள், திருமண உடன்படிக்கை. அதே போன்று வியாபாரங்களுக்கு உடன்படிக்கைகள் செய்யப்பட்டன. கோத்திரம் கோத்திரமாக வாழ்ந்தவர்கள் தங்களுக்கு இடையிலே பிரச்சினைகள் ஏற்படக்கூடாது என்பதற்காக பல்வேறு உடன்படிக்கைகளை செய்திருந்தார்கள். நபி அவர்கள் மதீனாவிற்கு வந்ததன் பிறகு தங்களை எதிர்க்கின்ற மக்கா காவிர்களோடு செய்த மிகப்பெரிய ஒரு உடன்படிக்கை தான் ஹுதைபியா உடன்படிக்கை என்பதாகும். இவ்வாறு வாழ்விலே நாம் செய்கின்ற பல்வேறு உடன்படிக்கைகள் இருக்கின்றன. கண்ணியமிக்க அல்லாஹ் தன்னை ஏற்ற முஸ்லிம்களை நோக்கி உபதேசிக்கின்றான். இந்த அத்தனை உடன்படிக்கைகளையும் நீங்கள் உடன்படிக்கை செய்துவிட்டால் அதனை நிறைவேற்றுவதென்பது இஸ்லாம் என்ற முழுமையான வாழ்க்கைக்கு வழிகாட்டுகின்ற ஒரு பூரண வாழ்க்கையின் ஒரு பகுதி என்பதை அல்லாஹ் உணர்த்துகின்றான். எனவே ஒரு முஸ்லிம் தொழுவது எப்படி கடமையோ இதே போன்று தான் செய்து கொண்ட உடன்படிக்கைக்கு ஏற்ப அதற்கு மாற்றம் செய்யாமல் அதனை நிறைவேற்றுவதென்பதும் ஒரு முஸ்லிமுடைய கடமையாகும். லா ஈமான லிமன் லா அஹ்த லஹ்.
உடன்படிக்கை இல்லாதவனுக்கு ஈமானே கிடையாது. எனவே இஸ்லாத்திற்காக உடன்படிக்கை, திருமணத்திற்காக உடன்படிக்கை, வியாபாரத்திற்காக உடன்படிக்கை என ஒரு முஸ்லிம் செய்கின்ற அத்தனை உடன்படிக்கைகளையும் நீங்கள் பேணி நடவுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அடுத்த வசனத்திலே இதே போன்று ஈமான் கொண்டவர்களே என அழைத்து உடன்படிக்கையை நிறைவேற்றுவது எப்படி இஸ்லாத்தின் ஒரு பகுதியாக இருக்கின்றதோ அதே போன்று இஸ்லாம் என்பது ஒரு மனிதனிலே எப்படியான பக்குவத்தை தர வேண்டும், பண்புகளை தர வேண்டும் என்பதை உணர்த்தும் விதத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். லா யஜ்ரிமன்னக்கும் ஷனஆனு கௌமின் அன் சத்தூக்கும் அனில் மஸ்ஜிதில் ஹராமி அன் தஅதூ. இந்த பூமியிலே அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்வதற்கு முதன் முதலிலே நிறுவப்பட்ட அல்லாஹ்வுடைய வீடு காபத்துல்லாஹ். அந்த காபத்துல்லாஹ்வை உம்ரா செய்வதற்காக நபியும் நபி தோழர்களும் செல்லுகின்றார்கள். ஆனால் தங்களை முஸ்லிம்கள் என கூறிக்கொண்டு, காபாவின் பாதுகாவலர்கள் என கூறிக்கொண்டு அல்லாஹ்வுடைய அந்த முதல் இல்லத்திலே உம்ரா செய்வதை விட்டும் மக்கா முஷ்ரிக்கீன்கள் தடை செய்தார்கள். இப்போது அல்லாஹ் கூற வருகின்ற விடயம் என்ன என்பதை கவனமாக விளங்கிக் கொள்ளுங்கள். இவ்வாறு அல்லாஹ்வுக்காக கட்டப்பட்ட வீட்டிலே இபாதத்திற்காக செல்லுகின்ற முஸ்லிம்களை தடை செய்த அவர்களுடைய குற்றச் செயல், இவ்வாறு குற்றம் செய்தவர்களை கூட அவர்களோடு நீதமாக நீங்கள் நடக்காமல் அவர்கள் செய்த குற்றச் செயல் நீதம் மீறி நடக்கும் அளவிற்கு உங்களை தூண்டக்கூடாது. எவ்வளவு பெரிய ஒழுக்கத்தை இஸ்லாம் கற்பிக்கின்றது. நீதம் என்பதற்கு எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் காணப்படுகின்றது என்பதை இதிலிருந்து நாம் உணர வேண்டும். காபாவை உம்ரா செய்வதிலிருந்து தடுக்கப்பட்டால் கூட அவ்வாறு தடுத்த அநியாயக்காரர்களுடைய நீதம் வேண்டி நிற்கின்ற விடயங்களிலே அவர்கள்தான் அநியாயக்காரர்கள் ஆயிற்றே, எனவே நாம் அநீதம் செய்வோம் என்று ஒரு முஸ்லிம் செயற்பட முடியாது.
இதனைத்தான் அல்லாஹ் உபதேசிக்கின்றான். இவ்வாறு கஅபாவை விட்டு அவர்கள் தடுத்து குற்றமிழைத்திருந்தாலும் அவ்வளவு பெரிய குற்றம் செய்தவர்களுக்கு கூட நீங்கள் நீதம் தவறி நடக்க முடியாது என்பதை உணர்த்துகின்றான். எனவே எம்மவர்களே, கலிமா சொல்லும் எமது சமூகத்தினரே, இஸ்லாத்தை மிகச் சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கலிமா என்பது ஒரு மந்திர வார்த்தை. அதனை சொல்லிவிட்டால் நாம் சுவனம் சென்று விடலாம் என்ற தப்பர்த்தம் கொண்டு விடக்கூடாது. எங்களிலே அது பண்புகளை உருவாக்க வேண்டும். நீதம் விடயத்திலே எங்களுக்கு அநீதம் செய்த எதிரியாக இருந்தாலும் நீதத்திற்காக நாம் குரல் கொடுக்க வேண்டும், நீதத்தை நிலைநாட்ட வேண்டும். எங்களுக்கு அநியாயம் செய்திருந்தால் கூட அவர்களுடைய விடயத்தில் நீதமாக நடப்பதன் மூலம் இஸ்லாம் என்றால் மனிதனுக்கு அனைத்து நலவுகளையும் தருகின்ற படைத்தவனின் வழிகாட்டல் என்பதற்கு நடைமுறை சாட்சியமாக நாம் மாற வேண்டும். எனவேதான் இந்த இஸ்லாத்திற்கு அல்லாஹ் அழகிய உதாரணம் கூறுகின்றான். அதன் பிறகும் இஸ்லாத்தின் தன்மையை நாம் புரிந்து கொள்ளவில்லை என்றால் எவ்வளவு மோசமான அறிவீனர்களாக நாம் இருப்போம் என்பதை சிந்திக்க வேண்டும். ஈமான் என்பது பூமியிலே வேரை ஊன்றி வானலாவ பரந்த மரத்தை போன்றது என்று நான் கூறவில்லை. அனைத்தையும் அறிந்த அல்லாஹ் கூறுகின்ற உதாரணம் 14வது அத்தியாயத்தின் 24, 25வது வசனங்கள். எப்போதெல்லாம் ஒரு மரம் பழம் கொடுக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் அது பழம் கொடுக்க வேண்டும். இதுதான் இஸ்லாத்திற்கு உதாரணம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இன்றைய காலகட்டத்தில் இஸ்லாம் அல்லாத கொள்கைகளில் இருக்கின்ற சில நல்ல விடயங்கள் மக்கள் அறியக்கூடியதாக ஆட்சி என்ற மனித வாழ்வின் முக்கிய ஒரு பகுதியிலே நீதமும் சமத்துவமும் கடைபிடிக்கப்படுகின்ற போது ஒவ்வொரு மனிதனும் அதனை எதிர்பார்க்கின்றான். இதனைத்தான் முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் உபதேசிக்கின்றான். உங்களுக்கு அநீதம் இழைத்தவர்களுடைய விடயமாக இருந்தாலும் அதில் கூட நீங்கள் நீதம்தான் செலுத்த வேண்டும் என்ற இஸ்லாத்தின் உயர்ந்த தன்மையை அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். இவ்வளவு சிறந்த கொள்கையை வைத்துக் கொண்டு இஸ்லாம் என்பது லா இலாஹ இல்லல்லாஹ் என கூறிவிட்டால் அவன் எவ்வளவு பெரிய மோசடிக்காரனாக இருந்தாலும், நயவஞ்சகத்தனம் அவனிடம் இருந்தாலும், அல்லாஹ்வுக்கே துரோகம் இழைத்துக் கொண்டு முஸ்லிம் என்று அவன் கூறினாலும் அது அவனை சுவனத்திலே நுழைவித்து விடும் என குருட்டுத்தனமாக நாம் நம்பியிருக்கின்றோம். எப்படியோ இலங்கையில் வாழுகின்ற நாம் இன்றைய காலத்தில் இந்த நீதத்தின் முக்கியத்துவத்தை அறிய வேண்டிய தேவை இருக்கின்றது. எதற்காக, எதனோடு தொடர்புபடுகின்றது என்பதை இரண்டாவது ஹுத்பாவிலே தெளிவுபடுத்துகின்றோம். ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஆரம்ப ஹுத்பாவிலே நான் சுட்டிக்காட்டிய இரண்டு வசனங்களில் இரண்டாவது வசனம், அதாவது ஐந்தாவது அத்தியாயத்தின் இரண்டாவது வசனம், உங்களுக்கு அநீதம் இழைத்தவர்கள் விடயத்தில் கூட அவர்கள் செய்த குற்றத்தை காரணம் காட்டி நீங்கள் அநீதம் இழைக்க வேண்டாம் என கூறிய அல்லாஹ்வின் அடுத்த உபதேசம் வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நற்காரியங்களிலும் படைத்த அல்லாஹ்வை பயந்து நடக்கின்ற விடயத்திலும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவத்திலும் படைத்த அல்லாஹ்வின் வரம்புகளை மீறுவதிலும் ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்ய வேண்டாம். வத்தகுல்லாஹ இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் கடினமான தண்டனையாளன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். நீதம் தவறி நாம் நடப்போம் என்றால் அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிக்காத வரையில் மிகப்பெரிய தண்டனை கிடைக்கும். நீதம் தவறுகின்ற விடயங்கள் ஏனைய மனிதர்களோடு சம்பந்தப்படும் என்றால் அநீதம் இழைக்கப்பட்ட மனிதர்கள் மன்னிக்காத வரையில் அவர்களுக்கான உரிமையிலே அல்லாஹ் தலையிட மாட்டான்.
அதாவது அநீதம் இழைக்கப்பட்டவர்கள் மறுமையிலே வரும்போது அந்த அவருக்கு நாம் அநீதம் செய்திருந்தால் அநீதம் இழைக்கப்பட்டவர் மன்னிப்பு தராத வரையில் தண்டனையிலிருந்து நாம் தப்ப முடியாது. சென்ற ஓரிரு ஜுமாக்களிலே நாம் ஒரு விடயத்தை தெளிவுபடுத்தி இருந்தோம். இலங்கையிலே ஆட்சியில் அமர்வதற்காக எமது சமூகத்தில் உள்ள ஓரிரு புல்லுருவிகளை பயன்படுத்தி இஸ்லாம் என்றால் ஈவிரக்கமற்றது, சீரிய சிந்தனையற்றது, மனித நலனுக்கு எதிரானது என்ற மிகப்பெரிய ஒரு அபாண்டம் ஏற்படும் விதத்திலே இலங்கையிலே கிறிஸ்தவ சமூகத்தின் மீது மிகப்பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்தினார்கள். இந்த பின்னணியிலே அல்லாஹ்வுடைய தீனுக்கு ஏற்பட்ட இந்த களங்கம், இதனை நீக்குகின்ற பொறுப்பு அல்லாஹ்வை நம்புகின்ற, அல்லாஹ்வுடைய தீனை ஏற்பதாக கூறுகின்ற ஒவ்வொருவர் மீதும் கடமையாக இருக்கின்றது. இவ்வாறு நடந்த இந்த அநியாயத்திற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் கிடையாது என்பதை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு பொறுப்பு எம்மீது இருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஆட்சி பொறுப்பிற்குரியவரை தேர்வு செய்கின்ற விடயத்திலே இவ்வளவு பெரிய சதித்திட்டத்தின் உண்மையான சதிகார கும்பலை நீதிமன்றத்தின் முன் நிறுத்துவேன் என கூறிய ஒரு வேட்பாளர் இலங்கையிலே ஆட்சி அதிகாரத்தை பெற்றிருக்கின்றார். இந்த பின்னணியிலே அந்த பொறுப்பு அவரிடம் சுமத்தப்பட்டதென்பது இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்திய இந்த குற்றத்தை செய்தவர்களை வெளிக்கொண்டு வருவதற்கு அவர் செய்கின்ற முயற்சியில் அல்லாஹ் கூறுகின்றான், இவ்வாறான அநீதம் இழைக்கப்பட்ட நிலையில் இது பற்றி குற்றவாளிகளுடைய விடயங்களிலே அநீதம் இழைக்கப்பட்டவர்களுக்கு நீதம் கிடைக்கப் பெறுவதற்காக, அதிலும் குறிப்பாக அந்த அநீதத்தை இழைத்தவர்கள் நாம் என்ற குற்றச்சாட்டு இருக்கின்ற பின்னணியிலே அநீதம் இழைக்கப்பட்ட சமூகத்திற்கு நீதியை பெற்றுக் கொடுக்கின்ற முயற்சியில் இந்த நல்ல விடயத்தில் உண்மையான ஒவ்வொரு முஸ்லிமும் இதற்காக நாம் துணை நிற்க வேண்டும். இந்த மிகப்பெரிய அதாவது ஒரு சமூகத்திற்கு இழப்பை ஏற்படுத்தி அதனை செய்தவர்கள் முஸ்லிம்கள் என ஒரு அபாண்டத்தை சுமத்தி இவ்வளவு பெரிய சதியை செய்திருக்கின்ற நிலையில் உண்மையில் இதனை யார் செய்தார் என்ற விடயத்திலே குற்றவாளிகளை வெளிக்கொண்டு வருவதன் மூலம் அல்லாஹ்வுடைய தீனின் களங்கத்தை நீக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கின்றது. இதனைத்தான் பின்னால் வரக்கூடிய 8வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ்வுக்காக நீதமாக சாட்சி கூறுவதில் நீங்கள் மிகவும் உறுதியாகவும் நிலையாகவும் இருங்கள் என்று மற்றொரு விடயத்தை அல்லாஹ் கூறுகின்றான். இங்கே முஸ்லிம்கள் மக்களுக்கான படைத்தவனின் அரசியல் முறைகளை கொடுக்க கடமைப்பட்ட நிலையில் அதனை செய்வதில் தவறிழைத்து விட்ட நிலையில் குறைந்தபட்சம் இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்கள் மீதான இந்த களங்கத்தை நீக்குவதற்கும் அநீதம் இழைக்கப்பட்ட ஒரு சமூகத்திற்கு நீதத்தை பெற்றுக் கொடுக்க முனைகின்ற இந்த நாட்டின் ஜனாதிபதி அவருடைய அந்த முக்கியமான பணியில் அல்லாஹ்வுக்காக நீதத்திற்காக எந்தவித பின்வாங்கலும் இல்லாமல் நிலைத்து நின்று சாட்சியம் வழங்குவதென்பது அல்லாஹ்வுடைய கட்டளைகளில் நின்றும் உள்ளதாகும். எனவே சுருக்கமாக இன்றைய உபதேசம் என்னவென்றால், நீதம் என்பது ஈமானில் உள்ளது. முஸ்லிம் அல்லாத சமூகங்களாக இருந்தாலும் நல்ல விடயங்களிலே துணை போவதென்பது முஸ்லிம்களின் கடமை, இஸ்லாம் கற்பிக்கின்ற கடமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சுருக்கம் என்னவென்றால், அல்லாஹ்வுடைய திருப்தியை எதிர்பார்க்கின்ற ஒரு முஸ்லிம் இன்றைய காலத்தில் அவன் செய்ய வேண்டிய முக்கிய ஒரு பொறுப்பு இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்களின் மீதும் களங்கம் ஏற்படுத்தியதோடு ஒரு சமூகத்திற்கு நேரடியான இழப்புகளை ஏற்படுத்தியதோடு மூன்று சமூகங்களுக்குமே இழப்பை ஏற்படுத்திய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விடயத்தில் உண்மையான குற்றவாளிகளை வெளிக்கொண்டு வருவதில் இஸ்லாத்தின் முக்கிய ஒரு கடமை.
நீதத்திற்காக, நீதம் நிலைநாட்டப்படுவதற்காக முஸ்லிம்கள் துணையாக நிற்க வேண்டும். இது ஒரு நற்காரியம் என்ற அடிப்படையிலும் அதற்கு நாம் துணை நிற்க வேண்டும். எனவே உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்களை நீதிமன்றத்திலே நிறுத்துவதற்கான முயற்சி, அதனை யார் செய்தாலும் எந்த கட்சியில் இருந்தாலும் அதனை செய்கின்றவர்களுக்கு துணையாக நிற்பது முஸ்லிம்களின் ஈமானிய கடமை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தன்னை முஸ்லிம் என கூறுகின்ற ஒவ்வொருவரும் இன்றைய காலத்திலே இந்த முயற்சியில் நாட்டு ஜனாதிபதி ஈடுபடுகின்ற போது அல்லாஹ்வுக்காக என்ற நோக்கத்தில் இந்த குற்றவாளிகளை வெளிக்கொண்டு வருகின்ற, இழப்பு ஏற்படுத்தப்பட்ட அந்த சமூகத்திற்கு நீதி கிடைக்கின்ற விடயத்தில் ஒவ்வொரு முஸ்லிமும் துணையாக இருக்க வேண்டும். இது மார்க்க கடமை என்பதை அல்லாஹ் உணர்த்துகின்றான். இதுதான் இஸ்லாம் ஒரு பூரண வழிகாட்டல் என்பதன் கருத்தாகும். வெறுமனே தொழுவது, நோன்பு பிடிப்பது மட்டுமல்ல. எனவேதான் அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் நல்ல விடயத்திலும் அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விடயத்திலும் ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். அதே நேரம் பாவமான விடயங்கள், படைத்தவனுக்கு மாறு செய்கின்ற விடயங்கள், எம்முடைய ஒரு முஸ்லிம் தான் அதனை செய்தால் கூட பாவமான விடயம், அநீதமான விடயம், அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறுகின்ற விடயம், இவை போன்ற விடயத்தில் ஒரு முஸ்லிம் ஒருபோதும் மற்றவருக்கு துணையாக இருக்கக்கூடாது. இதனை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான், இப்படி அநீதம் இழைக்கின்றவர்கள், அநீதத்திற்கு துணை போகின்றவர்கள், அல்லாஹ் இவர்களை கடுமையாக தண்டிப்பான் என்று எச்சரிக்கின்றான். அல்லாஹ்வை பயந்த உண்மையான முஸ்லிம்களாக பூரண வாழ்விலும் இஸ்லாம்தான் மனிதனுக்கு மிக பொருத்தமானது என்பதற்கு வார்த்தைகளினாலும் நடத்தையினாலும் சாட்சியம் சொல்லுகின்ற உண்மையான முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அகூலு ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லிசாயிரில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.